ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சண்டே மார்க்கெட் போயிட்டு வந்தாச்சு. என்னென்ன வாங்கியிருக்கேன்னு இப்போ வாங்க அப்படியே பார்த்துடலாம். சுரைக்காய் வாங்கியிருக்கேன், அப்புறம் வெண்டைக்காய், முட்டைக்கோசும் வாங்கியிருந்தேன். சுரைக்காய், வெண்டைக்காய் இதெல்லாமே 20 ரூபா, 15 ரூபா அப்படின்ட்டு தான் கொடுத்தாங்க. அப்புறம் இஞ்சி காலியாகிடுச்சு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் பண்ணி வைக்கணும், அதுக்காக வாங்கியாச்சு. அப்புறம் லெமனு வந்து 20 ரூபாய்க்கு 3ன்னு கொடுத்துருந்தாங்க, 4 போட்டு கொடுத்தாங்க. அப்புறம் கேரட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் மீன்லாம் வாங்கியிருந்தேன். என்னென்ன வாங்கியிருக்கேன்னு பார்த்துடலாம். இறால் வந்து இவ்வளோ 150 ரூபான்னு கொடுத்தாங்க. அப்புறம் சிக்கன் வந்து பிரெஸ்ட்டு சிக்கன் வாங்கியிருந்தேன் அரை கிலோ. அதை தான் வந்து இன்றைக்கி பண்ண போகிறேன். அப்புறம் மீன் வந்து இது ஷார்க் மீன், 3 மீன் 200 ரூபான்னு கொடுத்தாங்க. ரொம்ப நாள் ஆச்சு மீன் வாங்கியும். வெயில் வேறு ஜாஸ்தி இருக்கிறதுனால அடிக்கடி வந்து மார்க்கெட் போக முடியாது அப்படிங்கிறதுனால இன்றைக்கி மீனும் நிறையா இருந்துச்சு, அதனால மீன் சேர்த்து வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த மீன் பேர் தெரியல, உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அங்கே மார்க்கெட்டில் சொன்னாங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ட்டு, குழம்பு வச்சாலும் நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். உங்களுக்கு பேர் தெரிஞ்சுன்னா மறந்துடாமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான் இன்றைக்கி வாங்கிட்டு வந்த பொருட்கள்லாம். இனிமேல் வந்து லஞ்ச் ரெடி பண்ணலாம். லஞ்ச் வந்து வீடியோ கொஞ்சம் லேட்டாக தான் வரும். லஞ்சுக்கு என்னென்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து லஞ்ச் மெனு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.